வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை மற்றும் விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், வண்ணம் தீட்டும் பணிகள் அனைத்திற்குமான ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 26 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே அறுவடைக்கு ஆலோசனை. நேற்று டெல்டா மாவட்டங்களில் வேதாரண்யம், தலைஞாயிறு பகுதிகளில் தூறல் நனைத்தாலும் அதுக்கு பிறகு ஒரு பெரிய அளவிலே ஒரு மழை இல்லாவிட்டாலும் கடுமையான மிரட்டும் வானிலை நேற்றைக்கு ஒட்டுமொத்த டெல்டாவிலும் இருந்தது. ஆங்காங்கே தூறல் காணப்பட்டது. ஆனால் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை மாவட்டத்தில் கனமழை பொழிவு இருந்தது. பல்வேறு பகுதிகளில் சிவகங்கையில் பரவலாகவும், ராமநாதபுரம் வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியில் நல்ல மழை பொழிவும், ஒதுக்கி ஒதுக்கி கனமழை பொழிவும், மதுரை மாவட்ட வடக்கு பகுதியில் கனமழை பொழிவும் இருந்தது. மேலும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறல் நனைத்தது. நேற்றைக்கு தேதி 25 தான். நாம் மழை பரவலாக எதிர்பார்க்கக்கூடிய நாள் 28 மற்றும் மார்ச் 1, 2 தேதி. இந்த தேதிகளில் தான் பரவலாக தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழையிட்டோம். இதில் 26ஆம் தேதி இன்றைக்கு இலங்கைக்கு அருகே வட இலங்கை பகுதியில் மழை மேகங்கள் உருவாகி திரண்டு கொண்டிருக்கின்றன. இது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேலும் டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு காலை ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மதியம் மாலையில ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கேயும், டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்களிலும் இன்றைக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் உண்டு. இன்று 26, இன்று 26 விட 27. அதே போல் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி வரைக்கும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழைப்பொழிவு நாளை இருக்கும். இன்றைக்கு நாளைக்கு பெரிய அளவிலே மழை இருக்காது. மழையை எதிர்நோக்கி இன்றைக்கும் நாளைக்கும் காத்திருக்க வேண்டாம். ஆனால் அறுவடை விவசாயிகள் இன்றைக்கும் நாளைக்கும் பரவலான மழைப்பொழிவு இல்லை என்பதை நினைத்து அறுவடை செய்ய முயற்சி செய்கிறவர்கள் இன்றைக்கும் நாளைக்கும் முயற்சி செய்யலாம். ஆனால் திடீர் மழைப்பொழிவு மதியத்தில் வரும் நினைத்து விட்டால் அதற்கு பிறகு அறுவடை செய்ய முடியாது. ஆகவே அதனை கருத்தில் கொண்டு உங்களுடைய விருப்பத்துக்கு விட்டு விடுகிறேன். இன்றைக்கும் நாளைக்கும் தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழையோ டெல்டாவிற்கு ஒரு கனமழை பொழிவோ இல்லை. ஆனால் மழை வாய்ப்பு உண்டு. தூறல் நனைக்கும் டெல்டாவிற்கு. தெற்கே நேற்றைக்கு ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரையில் பெய்தது போல இன்னும் பல மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது.
நாளை இன்னும் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. டெல்டாவிற்கும் நாளைக்கும் தூறல் நனைக்கிற மழைதான், லேசான மழைதான். கடல் ஓரத்திலிருந்து படிப்படியாக தீவிரமாகும் மழை 28 அதிகாலை தீவிரமடையும். 28 அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடலோர பகுதி மட்டுமல்ல, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் 28ஆம் தேதி அதிகாலை மழை தொடங்கும். அன்றைக்கு காலை சற்று உள்ளேயும், மதியம் மேலும் உள்ளேயும், மாலை மேலும் உள்ளேயும், இரவுக்குள் கேரளாவிற்கும், இரவுக்குள் கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்திற்கும் மழை பொழிவு எட்டி பிடித்துவிடும் 28ஆம் தேதி. மற்றும் மார்ச் 1, 2 தேதிகளிலையும் அதே போல் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு உண்டு. கர்நாடக கேரள எல்லையோரத்திற்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவும், அதற்கு அடுத்த மாவட்டங்கள் அதாவது வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே லேசான மழையும், வடகடலோரம் மிதமான மழை அல்லது லேசான மழையும், புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழையும், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி, நாமக்கல், சேலம் இதற்கு தெற்கே ஈரோடு மற்றும் நீலகிரி இதற்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு இதற்கும் மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே ஆங்காங்கேயும். அதே போல கரூர், திருச்சி, திண்டுக்கல் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் மதுரை, தேனிக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையும் ஓரிடங்களில் மிக கனமழை பொழிவும். ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையும் ஓரிடங்களில் மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்புண்டு 28 மார்ச் 1, 2 தேதிகளில் என்பதை நினைவில் கொண்டு பணியாற்ற வேண்டும். 3ஆம் தேதி தீவிரம் குறைந்து தென் மாவட்டங்களுக்கு மட்டும் 3ஆம் தேதி திங்கட்கிழமை மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அன்ற தேதியோட இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடைந்துவிடும். ஆக மழைக்கான பரவலான மழைக்கான அனைவருக்குமான மழைக்கான ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு பொழிந்தாலும் அந்த நாளில் அந்த நேரத்தில் ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த மணி நேரங்கள் மழைப்பொழிவை கொடுத்து அடுத்தடுத்த நாட்களிலே மார்ச் 1, 2 தேதிகளில் 28 ஒதுக்கினாலும் 1, 2 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து நிறைவு செய்து அடுத்த மழைப்பொழிவு அதாவது 3ஆம் தேதியிலிருந்து இடைவெளி கொடுத்து அடுத்த மழைப்பொழிவு 11ஆம் தேதி தெரிகிறது. 12ஆம் தேதி எதிர்பார்த்திருந்தோம், 11ஆம் தேதியே தெரிகிறது, 12ஆம் தேதி உறுதியாக தெரிகிறது. மார்ச் 12 அடுத்த சுற்று காற்று சுழற்சி மழைப்பொழிவு மார்ச் 12. அதை நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். 22 என்றும் 2 நாள் தாமதமாக வரும் என்றும் அது 25ஆம் தேதி வரும் என்றும் நேற்றைக்கு அது வந்திருக்கிறது என்பதை நினைவுபடுத்தியும், அடுத்த மழைப்பொழிவு 2ஆம் தேதி என்றும் அது 2 நாள் 2 காற்று சுழற்சி ஒன்றிணைந்து 2ஆம் தேதியோட 3ஆம் தேதி வரை தொடர்ந்து அடுத்தது 12ஆம் தேதி 13, 14 என்றும் 22, 23, 24 என்றும் ஏற்கனவே அறிவித்திருக்கிற நிலையில 12ஆம் தேதி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு மார்ச் 12 வர இருக்கிறது. ஆக 3லிருந்து 11ஆம் தேதி வரை இடைவெளி கொடுக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அந்த தேதியில் முதிரக்கூடிய நெல் தானியங்களை, பிற தானியங்களை, பல்வேறு பணிகளை முடித்திடுங்கள். அது அடுத்த மழை 3ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் தேதி, 12ஆம் தேதி என்பது நினைவில் கொள்ள வேண்டும். இது அறுவடைக்கு. உலர்த்துதலை பொறுத்த வரைக்கும் உலர்த்தலாம் இன்றைக்கு. ஆனால் ஒரு பிரைட்டான வெயில் இருக்காது, கிழக்கு காற்று இருக்கும், இதமான வெப்பம் இருக்கும். அதனால வெயில் சுடாது பெரிதாக. ஆனால் புழுக்கமான ஒரு வானிலை கூட சில இடங்களில் இருக்கும். ஆனால் உள் மாவட்டங்களில் தான் புழுக்கம். கடலோரம் காலையிலிருந்தே லேசான காற்று, மதியத்தில் கொஞ்சம் வலுவான காற்று, கிழக்கு காற்று இருக்கும். இது மாலையில் கொஞ்சம் வலுவாகிவிடும் இந்த கிழக்கு காற்று. ஒரு 3 நாட்களுக்கு கிழக்கு காற்று, சாரல், தூறல் எல்லாமே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு 28 மற்றும் மார்ச் 1, 2 கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைத்துக்கொண்டு நினைவில் கொண்டு உலர்த்துதலுக்கு நீங்கள் முன்னேற்பாட்டுடன் இருக்க வேண்டும். இதுதான் உலர்த்துதல் என்பது. வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி நாளைக்கும், ஆனால் தொடர்ந்து உலர்த்த முடியாது. இதமான வெப்பம், மேகமூட்டம், குழப்பம், தூறல் எல்லாமே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக வண்ணம் திட்டத்தில் எல்லா பணிகளுக்குமே மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் 28 மற்றும் மார்ச் 1, 2 தான் பரவலாக இன்றைக்கும் நாளைக்கும் ஆங்காங்கே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் அறுவடை, விதைப்பு பணியை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை இருக்குது 28, 1, 2. இதை நீங்கள் கவனத்தில் கொண்டு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். உங்களுடைய மண்ணின் தன்மை, ஆழத்தன்மை, நீர் தேங்கும் தன்மை இவையெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். அதை வைத்து திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் 28 மற்றும் 1, 2 தேதிகளில் கனமழை இருக்குது உப்பள பகுதிகளுக்கு. தூத்துக்குடி மற்றும் அகசியம்பள்ளி பகுதி, வேதாரண்யம் பகுதிக்கு கண்டிப்பாக 28 மற்றும் 1, 2 மார்ச் இல்லை மழை இருக்குது. அதற்கு முன்பே இன்றைக்கும் நாளைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும் என்பதையும், தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கண்டிப்பாக கனமழை இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு பணி செய்திருங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து மாறுதல் அறிந்து பணி செய்திருங்கள், துல்லியம் அறிந்து பணி செய்திருங்கள், அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.